தற்போது கிடைத்துள்ள மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இனிவரும் காலங்களில் பொது இடங்களில் நடக்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்க கட்டணம் நிர்ணயிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இனிவரும் காலங்களில் பொது இடங்களில் நடக்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்க கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உரிய கட்டணத்தை நிர்ணயம் செய்து நிகழ்ச்சி நடத்தும் கட்சிகளிடம் வசூலிக்க காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பேரணியை 5 மணி முதல் 6 மணிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பேரணியை 5 மணி முதல் 6 மணிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இனிவரும் காலங்களில் பொது இடங்களில் நடக்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்க கட்டணம் நிர்ணயிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி சீமான் நடத்தும் பேரணி பொதுக்கூட்டத்திற்கு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரில் மார்ச் 16ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியில் அக்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் பஞ்சமி நில மீட்க கோரியும் பேரணி பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. பேரணி பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கோரி திருப்போரூர் காவல் நிலையத்தில் விண்ணப்பிக்கவும் பட்டது. ஆனால் கந்தசாமி கோவில் மாசி பிரமோற்சவ விழா மற்றும் முகூர்த்த நாள் எனவும் கலந்து கொள்வோரினுடைய எண்ணிக்கை தெரிவிக்கப்படவில்லை என கூறி பேரணி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருந்தது. அனுமதி மறுத்த காவல்துறை உத்தரவை ரத்து செய்து பேரணி பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரி நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரான சசிகுமார் என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை நீதிமன்றம் இது தொடர்பாக காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த மனு என்பது இன்றைய தினம் மீண்டும் நீதியரசர் ஜி.கே. இளந்திரையன் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது காவல்துறை சார்பில் கந்தசாமி கோவில் மாசி பிரமோற்சவ விழா நடைபெறுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், எனவே பேரணி நடைபெறும் வழித்தடத்தை மாற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. மனுதாரர்கள் சார்பில் 400 பேர் முதல் 500 பேர் வரை பேரணி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்றும் அமைதியான முறையில் பேரணி நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். இதன்பின் உத்தரவிட்ட நீதியரசர் பேரணி பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறை நிபந்தனைகளுடன் அனுமதி அளிக்க உத்தரவிட்டார். மேலும் பேரணி பொதுக்கூட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக காவல்துறைக்கு 25,000 ரூபாய் வழங்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி சசிகுமாருக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். அப்போது மனுதாரர் சார்பில் காவல்துறை பாதுகாப்பிற்காக பணம் வழங்க ஆட்சேபணம் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு நீதியரசர் பொதுமக்களை பாதுகாக்கவும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும் தான் காவல்துறை என்றும் தினம்தோறும் ஒவ்வொரு கட்சியினர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளிப்பதே காவல்துறையினுடைய பணி அல்ல என்றும் நீதியரசர் தெரிவித்தார்கள். மேலும் பொதுமக்கள் அரசு செலுத்தக்கூடிய வரி பணத்தில் காவல்துறை செயல்படுகிறது, மக்கள் பணத்தை வீணடிக்க கூடாது என அறிவுறுத்திய நீதியரசர் திருப்பூரில் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் பேரணியில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏதேனும் நிகழ்ந்து இழப்பு ஏற்பட்டால் அதற்கு நாம் தமிழர் கட்சி தான் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் காவல்துறை பாதுகாப்பிற்காக 25,000 ரூபாய் செலுத்த உத்தரவிட்டதை நீக்கிய நீதியரசர் இனிவரும் காலங்களில் பொது இடங்களில் நடைபெறக்கூடிய அந்த கட்சி நிகழ்ச்சிக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதற்காக கட்டண தொகையை நிகழ்ச்சி நடத்தும் கட்சிகளிடம் வசூலிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கையும் தற்போது முடித்து வைத்துள்ளார்கள்.
மகேஸ்வரி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.